வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் பல ரகசியம், பல பொக்கிஷம், பணம், முக்கிய தங்கம், நகை இவை அனைத்துமே நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் தான் வைப்போம். ஸோ அந்த பெட்ரூமில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மாற்றத்தை செய்தால் நடக்கப் போகும் அதிசயத்தை நீங்களே கண்கூட பார்ப்பீர்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். அந்த மாற்றம் நிகழ வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்ற வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடத்தினுடைய புத்தாண்டு பலன், சனிப்பெயர்ச்சி பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் பகவான் என்றபடியால் கலை ஆர்வம், கல்வி திறமை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ கலையினுடைய தொடர்பு, கல்வி புத்தியினுடைய டேலண்ட் நிச்சயம் பொருந்தும். தான் முன் வைத்த காலை பின்னால் வைக்க மாட்டீர்கள், அந்த காரியம் முடியாமல். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம், எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கட்டிய வீடு, மாமியார் வீடு போன்ற விஷயத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு எழுவது வாய்ப்பு. கர்ப்பப்பை, வயிறு, சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவது இயல்பு. ஸோ இப்படிப்பட்ட அந்த நோய் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, டூ வீலர் வண்டி வாகன பிரச்சனை இவை அனைத்தும் ஏற்படாமல் இருப்பதற்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஸோ உங்களுடைய பெட்ரூமில் முதல்ல இதை தவிர்த்திடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பெட்ரூமில் பழைய புத்தகங்கள், கிழிந்த புத்தகங்கள், தேவையில்லாத நோட்டு புத்தகங்கள் வைத்திருப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் சாமி புகைப்படங்கள், கிழிந்த புகைப்படங்கள், உடைந்த புகைப்படங்கள் அல்லது ஸ்டிக்கர் சைஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாமி புகைப்படங்களை உங்களுடைய பெட்ரூமில் ஒட்டுறது. அது சாமி புகைப்படம் மட்டுமல்ல, மற்ற அலங்காரத்திற்காக நீங்கள் புகைப்படங்கள், ஸ்டிக்கர் போன்றவற்றை வாலில் ஒட்டுறது, அதாவது பேப்பர் சம்பந்தமான விஷயத்தை ஒட்டுறது, இதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய பெட்ரூமில் பித்தளை பொருட்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ அதை தவிர்ப்பது நல்லது. இப்போது அதற்கு மாற்றாக வெள்ளி பொருளை நீங்கள் உங்களுடைய பெட்ரூமில் வைத்து கொள்ளலாம். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி வைக்கலாம் உங்களுடைய பெட்ரூமில். அப்படி ஏற்றுகின்ற போது கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் ஏற்படும். திருமண தடை இருந்தால் அது விலகி திருமண யோகம் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புண்டு. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய பணம் வைத்துக் கொள்ளக்கூடிய பீரோ, பர்ஸு, கல்லாப்பட்டி போன்ற இடங்களில் ஸோ அந்த இடத்துல மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், வாரத்திற்கு ஒரு முறையாவது வெற்றிலையை வாங்கி வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது ஏலக்காய் வையுங்கள். அதை உங்கள் பர்ஸு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைங்க. அதன் மூலமாக பண வசியம் உங்களுக்கு ஏற்படும், பண பற்றாக்குறை தீரும். இதற்கு அடுத்தபடியாக கல்வி நிலைப்பாடு மற்றும் எதிர்பாராத விபத்துகள் போன்றவற்றிலிருந்து தப்பிப்பதற்கு, அதாவது கல்வி பிரச்சனை, கண்ட பிரச்சனை சொல்லக்கூடிய வண்டி வாகன சம்பந்தமான விபத்துகள் அல்லது வண்டி வாகன சம்பந்தமான பிரச்சனைகள், இவற்றிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு உங்களுடைய பெட்ரூமில் எப்பொழுதுமே அம்பாள், அதாவது காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, அதாவது சிரசில் தலையில் பிறை சூடி இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தினுடைய புகைப்படங்கள் பேப்பராக அல்லாமல் வேறு எதுவும் மரத்தினாலோ உட்டுனாலோ இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிறை சூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள், நிச்சயம் பெரிய அளவு நன்மையும் ஆபத்திலிருந்தும் காப்பாற்றப்படுவீர்கள். சரிங்களா? ஸோ இதை பண்ணுங்க. இது மிக செலவில்லாத மிக எளிய வழிமுறை. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. செய்து பார்ப்பதில் தவறில்லை. செய்து பாருங்கள், பலன் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.